Hello connecting channel people, நம்மளோட இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே வந்து ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயங்கள், ஒரு அதிர்ச்சிக்குரிய விஷயங்களும் இருக்குது. அது என்ன ஏதுன்றதை ரொம்ப தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பாலா, எஸ் நம்மளோட kpy bala இருக்கார் இல்லையா, வெட்டிக்கிளி பாலா, அவர் வந்து இப்போது சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கிங்கான பதிவு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் நான் வந்து இப்போ 5 குழந்தைங்களுக்கு அப்பா வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். என்னையா சொல்கிற, 5 குழந்தைக்கு அப்பாவா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப பதறி போயிருந்தாங்க. அப்புறம் தான் வந்து என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரிச்சா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட்லேயே அவரோட 5 ஆம்புலன்ஸ் இப்போ வந்து அவங்களுக்கு மக்களுக்காக வாங்கி கொடுத்துருக்காரு. கரெக்டா? ஆமாம், 5 ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த 5 ஆம்புலன்ஸ் ஃபோட்டோவையும் போட்டு இதுதான் இனிமேல் என்னோட 5 குழந்தைகள், இதுக்கு தான் நான் இனி அப்பாவாக இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரியும் போட்டிருந்தாரு. அப்பாடா அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாமே பெருமூச்சு விட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பாலா அப்படின்றவர் கேபிஒயில் அறிமுகமாகி அதுக்கப்புறம் குக் வித் கோமாளிக்குள்ளே வந்து பயங்கர ஃபேமஸ் ஆகி இப்போ வந்து மக்களுக்காக பல உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த மனுஷன் என்ன தான் சம்பாதிக்கிற எல்லாத்தையும் வந்து மக்களுக்காக தானம் கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பயங்கரமாக வந்து எல்லாருக்குமே வந்து தொண்டாட்டிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த விஷயங்கள் பாலா பண்ணதான் சோசியல் மீடியா பயங்கர ஃபேமஸாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் அந்த போஸ்ட்டை பார்த்தீங்களான்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த ஒரு முக்கியமான போஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யா நம்மளோட லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச்சில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அவங்க வந்து ஸ்டார்டிங்கில், அதாவது பிறந்த அப்போ வந்து நிறைய ரூமர்ஸ் பேசப்பட்டது மீடியாவில். அது என்ன அப்படின்றத பதிவு பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து குழந்தை பிறந்த உடனே நான் பிறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தை அப்படின்றது மட்டும்தான் வெளியே வந்ததே தவிர என் பேர் என்ன, நான் யார், எப்படி இருக்கேன், என்ன கலரில் இருப்பேன், எப்படி இருப்பேன்றது எதுவுமே வந்து வெளியே சொல்லாமல் எங்கள் அப்பா பத்திரமா மறைச்சி வச்சுருந்தாரு. சோசியல் மீடியாவில் இருக்கவங்களாம் என்னென்னமோ ஏத ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது என்ன எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பேர் வந்து மண்டோதரி அப்படின்னு எழுதுனாங்க. மண்டோதரி பிறந்திருக்காங்க நம்மளோட ரஜினிகாந்துக்கு அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மாற்றுத்திறனாளி, அதனால தான் எங்கள் அப்பா வந்து வெளியே சொல்லாமல் இருக்காரு அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. எங்கள் அப்பா இதெல்லாம் காதில் கேட்டு அப்படியே வந்து கம்முன்னு போயிட்டு இருந்தார், இதெல்லாம் வந்து கண்டுக்கவே மாட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக எனக்கும் வந்து நான் வந்து இப்போ மெச்சூர் ஆக ஆரம்பிச்சிட்டேன். நான் பெரிய பொண்ணானதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக என்னோடய பேர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு, ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் வந்து நல்லா தான் இருக்கேன், எந்த ஒரு உடல் பிரச்சனையுமே கிடையாது, நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து படம் நடிக்க ஆரம்பிச்சிட்டேன், படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இதுவாச்சு. நான் ஸ்டார்டிங்கில் இப்படியோ ஒரு பெருசு ஒரு விஷயங்களை வந்து சந்திச்சு தான் இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா பதிவு பண்ணியிருந்தாங்க. இதை கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம ரஜினிகாந்த் சாருமே அதாவது பார்த்துட்டு மெல்ட்டாகி அழுக ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அங்கேயே வந்து நீங்கள் அதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் பார்க்க அன்னைக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு வீடியோஸில் உங்களுக்கு எது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சு, எது ரொம்பவே ஹார்ட்டை மெல்ட் பண்ணுச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணிட்டு போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸ் பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.